அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவை தேர்தல் முடிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழகத்தில் வெற்றி பெறுவது யார், இந்தியா முழுவதும் ஆட்சி பெறுவது யார் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் திமுக கட்சியினர் பத்தொன்பது இடங்களில் முன்னிலை வைத்துள்ளனர். மூன்று இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தம் இருபத்தி இரண்டு இடங்களில் முன்னிலை மற்றும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் ஐஎன்சி காங்கிரஸ் கட்சியினர் எட்டு இடங்களில் முன்னிலை வைத்துள்ளது, ஒரு இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தம் ஒன்பது இடங்களில் வெற்றி மற்றும் முன்னிலை வைத்ததாக அறிவிக்கப்பட்டனர். இதர கட்சிகள் மற்ற கட்சியினர் அனைத்தும் ஒரு தொகுதியில் மற்றும் இரண்டு தொகுதிகளாக உள்ளது. ஆனால் தற்போது நிலவரப்படி திமுக மற்றும் அதிமுக ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிமுக ஒரு கட்சியில் கூட ஒரு இடங்களில் கூட முன்னிலை மற்றும் வெற்றி பெறவில்லை என அப்பட்டமாக தெரிகிறது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகம் மட்டுமல்லாமல் அனைத்து மாநிலமும் பார்க்கும்போது இந்தியா முழுவதும் இருநூத்தி முப்பத்தி ஐந்து இடங்களில் முன்னிலை வைத்ததாக பிஜேபி கட்சியினர் உள்ளனர் மற்றும் பத்து இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தம் வெற்றி மற்றும் முன்னிலை அனைத்தும் இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாக உள்ளது. ஐஎன்எஸ் ஐஎன்சி காங்கிரஸ் கட்சியினர் தொண்ணூத்தி நான்கு இடங்கள் பெற்று முன்னிலை வைத்துள்ளனர். நான்கு இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். இதை கருத்தில் கொண்டு மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சியாலும் இந்தியா முழுவதும் பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி ஆள்வார் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.